என்னத்த போயிட்டு வந்துட்டீங்களா?
போயிட்டு வந்தாச்சுப்பா.
என்னென்ன எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
என்ன எடுத்து வந்துருக்குன்னு பார்த்துருவோமா? பார்த்தா
கைலி
அந்த வந்துட்டாங்க அம்மாச்சி அடுத்தது கேட்கறதுக்கு.
எப்போ வந்தீங்க?
இப்போ தான் வந்து நானும் நுழையிறேன். நீங்கள் நான் இப்போ வந்து கையில்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்போ ஆத்தா வருவாங்க பாரு, அது என்ன பண்ணுது அக்கான்னு கேட்கறதுக்காக அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
ஆ ஆமாம் ஆமாம்
கரெக்டாக வந்துட்டீங்க. பார்த்தீங்களா? இப்போ எத்தனை நாளாகுது நீங்கள் பார்த்து? இப்போ நான் அவங்க பொண்ணு வீட்டுக்கு, பெரிய பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கேன். அவன் பொண்ணு என்ன செய்யுதுன்னு கேட்கறதுக்காக வந்திருக்காங்க.
ஆமாம். என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கு? அக்கா நல்லா இருக்கா? பிள்ளைய நல்லா இருக்காவளா?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
ம். தாத்தாலாம் நல்லா இருக்காங்களா?
தாத்தாலாம் நல்லா இருக்காங்க.
ஆ. தாத்தா தாத்தா இந்த வயசுக்கு சைக்கிளில் போய்கிட்டு இருக்காரா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. சைக்கிளெல்லாம் போகிறாங்க, நல்லா தான் இருக்காங்க.
ஆ
கேட்டாங்க, அழைச்சிட்டு வந்திருக்கலாம்லம்மா
ஆ காராக இருந்தால் வந்திருப்பேன். அது வண்டியில் போனவுடனே சரின்ட்டு இருந்துட்டேன்.
அப்படின்னாங்க.
என்ன பண்ணுறது?
நானும் அதான் சொன்னேன் போனோடனே. நான் திடீர்னு வந்து காலையில் நின்று நான் ஓட்டு வாசலில் வண்டியில் பயணமாக எங்கே போகிற எங்கே போகிறேன்னு கேட்டாங்க ரெண்டு பேரும், அம்மாவும் பொண்ணும்.
ம் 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 ம்
அக்கா வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னேன். என்னப்பா அப்படி சொல்லாமல் கிளம்பிட்டா, கார்லன்னா எல்லோரும் போயிட்டு வந்திருக்கலாம்ல நீங்கள் ஜாலியாக அப்படின்னு சுபாவும் சொன்னிச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அம்மாவும் சொன்னாப்புலப்பா, நான் வந்து அர்ஜென்ட்டாக நீ முந்தா நாள் சொ பேசுனியா, பேசுனது எனக்கு என்னமோ மாதிரி இருந்துச்சு, சரி வந்து பார்த்துட்டு போகணும்னு நான் ஒடியாந்துட்டேன்.
ம் ம்
அம்மாட்ட எல்லாம் சொல்லலை.
ம் ம் ஆமாம்.
அம்மாட்ட சொன்னால் இப்போ அம்மா பசி ஏறியே வந்துடும், சொல்லலைப்பா அப்படின்னு.
இப்போ இல்லை சொல்லுது அது.
போனோடனே ஒரே அழுவே.
இப்போ இப்போ தான் சொல்லுது, அக்காளுக்கு உடம்பு சரியில்லை, சுகராம், உடம்பு சரியாக இருந்தால் வருத்தமாக பேசுதான் அப்படின்னு இப்போ தான் சொல்லுது.
அதான் சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்க, நம்ம அழைச்சிட்டு போகவும் இல்லை முடியாது அப்படின்ட்டு ஓடிட்டேன்.
அதை போ அப்புறம் அதுக்கு மேலே இவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில் இதில் செல்லு டிவியில் வீடியோ போட்டிருந்தான்.
வீடியோ போட்டாப்லையா டிவிலையா?
டிவியில் போட்டான். போட்டு காமிச்சாக்கா என்னோட மோசமாக இருக்குது.
உடம்பு இழைச்சி போயிட்டு.
என் வயசுக்கும் அதுக்கும் ஒன்றும் சொல்கிறது மாதிரி இல்லை.
அதான் சொல்கிறாப்புல, அம்மாவுக்கு சுகர் இருக்கா இல்லை யாருக்காவது ஏதாவது பண்ணுதா, அப்பாவுக்கு எதுவும் இருக்கா, எனக்கு எங்கேருந்து தான் வந்துச்சுன்னு தெரியல.
எங்களுக்கு ஒன்றும் இல்லையே.
நானூற்றம்பது சுகர் இருக்குதான், நானூற்றம்பது விட்டு குறையவே மாட்டேங்குதான்.
ம் ம் ம்
அப்படியே சப்பாத்தி, இந்த செ சிகப்பு அரிசி கஞ்சி, அப்புறம் என்னமோ வெந்தயம் பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதெல்லாம் தான் சாப்பிட்றேங்குது.
ம்
வேலையும் நிறையா நாலஞ்சு மாடு வச்சுக்கிட்டு வேலையும் பார்க்குறாங்க.
வேலையும் தான் நிறையா இருக்குது.
வேலையும் இறங்கு ஓடவும் ஒடியாரவும் பால் கறக்கவும் கொண்டுக்கிட்டு ஓடவும் பார்க்குறாங்க, குறைய மாட்டேங்குதுன்னு வருத்தமாக முந்தா நாள் பேசினுச்சு.
ம் ம்
அதே நினப்பாவே இருந்துச்சு.
ம் ம்
நான் என்ன செய்யறதுன்னு தெரியவே இல்லை அப்படின்னு புலம்புனது மாதிரி பேசினுச்சு. இன்றைக்கி காலையிலே கிளம்பி உங்கள்கிட்ட எல்லாம் சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்க அப்படின்னு நான் ஓடிட்டேன் பார்க்க.
ஆமாம். இடையில க கயல் அப்பா வீட்டுக்கு போணுச்சுன்னா சொன்னீன்னா கூட நான் உன்னோட வர்றேன் பாப்பா, போய் பார்த்துட்டு வரேன்.
ம் சரி சரி
என்னை வந்து அழைச்சிட்டு போ. போய் திருச்சிராப்பள்ளியில் இறங்கிட்டா மாமா வர சொன்னால் வந்து வண்டியில் அழைச்சிட்டு போயிடும்.
சரி சரி.
இல்லைன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சி ஏற்றிக்கிட்டீங்கன்னா போயிடுறேன்.
நீங்கள் இப்படியே போனால் அப்படியே கொண்டுக்கிட்டு போயிடுவாங்க, இப்படியே போனால் அப்படியே அழைச்சிட்டு போவாங்க கோயில்.
ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிடலாம்.
சரி சரி.
ம், போய் பார்த்துட்டு வரணும் பிள்ளை. சரி சரி.
உடம்பெல்லாம் எனக்கு இழைச்சி போயிட்டு அப்படின்னு சொன்னிச்சு. அது எனக்கு என்னமோ மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்.
எந்த அண்ணன் தம்பியாக இருக்கானோ ஓடி பார்க்க போகிறானுவோ,
ம், இல்லை, அதுக்காக தான் பார்த்தேன்.
அது ஓடி பார்த்துட்டு நான் ஓடிட்டேன்.
ஆ.
திடீர்னு கா கையில் கூட அழைச்சிட்டு போனான்னா கையில் விட்டுட்டு போறீங்கன்னு சொன்னிச்சுல கடையில்.
ஆமாம்.
அது வேணாம், ஒருத்தர் வேணாம், நம்ம ஓடி போயிட்டு விளையாடுவோம். அவன் வேலைக்கு போயிட்டாப்ல, காலையிலே வண்டிக்கு போயிட்டாப்ல.
ம் ம்.
சரின்னு மா இவளை கூப்பிட்டேன். இந்த தூசி வேறு ரெண்டு மூணு மா மா மாசமாக கிடக்கு, ரெண்டு மூணு மாசமாக கிடக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போனோன்னே அந்த தூசியை பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷம். இந்த மாட்டுக்கு அள்ளி போடலாம், ரெண்டு வாசமாக குடிக்குமா தண்ணி.
அது என்ன அது? ம். ஆமாம்.
அந்த தூள் போட்டால் ஒரு வாசமாக அப்படி குடிக்குமா.
அது செத்த நேரம் ஒடியாந்துச்சோன்னாக்கா எடுத்துகிட்டு போகலாம்.
ஏன் மூணு மூட்டை கொண்டு தள்ளி விட்டேனே, ஒரு மூட்டை கிடக்க அப்புறமா எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்ன கொண்டு வந்தேன்? கொஞ்சம் கொஞ்சம் காய்கறி எல்லாம் கொண்டு வந்தேன். சுபாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்க சொன்னாங்க. நானே வருவோம்னு நினச்சேன்.
ஆ, அப்படியெல்லாம் வந்துருக்கலாம்ல.
நான் ம மயக்கமாக வருது, வெயில், சாயந்தரம் வெயில்.
ம்.
என்ன கொண்டு வந்தேன்? எனக்கு கொஞ்சோண்டு முருங்கைக்கீரை கொண்டு வந்தேன்.
கொஞ்சோண்டு தானே?
கீழே நிறையா பறிக்கலாம், வெயில் எனக்கு பறிக்கவே முடியல.
பறிச்சு ஒரு சாக்கில் வச்சுக்கிட்டு வந்துருக்கலாம். பொடிக்கு வச்சுக்கலாம்ல.
எப்படி சுடுது பாருங்க இது.
துணி வச்சு கட்டியிருந்தீங்கல்ல,
ம் முருங்கைக்கீரை.
அப்படியே கொண்டு போயிடும்.
ஃபேனில் போட்டு விட வேண்டியதான்.
நீ ஒன்றும் பண்ணாத, அப்படியே சுற்றி வச்சுட்டு காலையில் எடுத்தீங்கன்னா அப்படியே சுற்றிடும்.
ம் ம் இது முருங்கைக்கீரை பொடிக்காக நல்லா ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை இருந்துச்சு கொண்டு வந்துட்டேன்.
ம் ம்.
முருங்கைக்கீரை பொடிக்கு சரியாக வெட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல.
ஆமாம்
நம்ம ஊரில் வாங்கினா அந்த இவ்வளோ தான் கொடுக்குறாங்க, இவ்வளோ தான் கொடுக்குறாங்க.
ஆமாம்
இந்த இவ்வளோ இது இவ்வளோ இது வச்சுக்கிட்டு ஏன் நூறுரூவா அன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்தது இப்போ.
ஐம்பது ரூபா அது. ஆமாம் ஆமாம்.
இது இது இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாங்கிறாங்க. இது நாங்களே கிராமத்தில் தான் இருக்கோம், எங்களுக்கே இந்த ரேட்டு.
ஆமாம். மோசம். அங்கே கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்காளாம். எய்த்த வீட்டில் அவங்க வீட்லேயும் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்காளாம்.
அப்புறம் என்ன வெயில பறிக்க முடியல. நீங்கள் தான் இப்போ ரெண்டு மணிக்கு முன்னாடி தான் வீடியோ போட்டீங்க. இது இது பரங்கி பழம் ஒன்று கொடுத்தாங்க.
ம் ம் ம்.
சரி, இங்கே தான் கிடைக்க மாட்டேங்குது. கூட்டெல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம். இன்னும் காய் போடலையா கொல்லையில்?
அப்புறம் காயெல்லாம் இன்னும் ஒன்றுமே போடலமா.
ம் ம்
முளைக்கீரை போட்டிருக்காங்க. இது இத்துணூண்டு குட்டி குட்டியாக இருக்குது. இன்னும் பத்து நாள் போனால் பறிக்கலாம்.
ம்.
முருங்கைக்காய் கொல்லையில் காய்ச்ச முருங்கைக்காய்
அப்படியா?
அருமையாக இருக்கும்.
ம்.
முன்னாடி போன வருஷமும் கொடுத்துச்சே, சூப்பர் முருங்கைக்காய்.
ஆமாம் ஆமாம். ம். ட்ரெஸ்ஸாக நல்லா இருக்கு.
அப்புறம் சுண்டைக்காய் இப்போ தானே நேற்றே என்னமோ பா வீடியோ போட்டாங்க. அவங்க ஒரு கூடை பறிச்சு கொண்டு போய் நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்களாம். ஒரு அண்ணன் கூட பறிச்சு கொண்டு போய்
அந்த கடவுளை
ஊறுகாய் போ என்ன வத்தல் போட்டு வச்சுருந்தாலும் நம்ம எடுத்து யார்ட்டையாவது கொடுத்துருக்கலாம்.
அப்படியே கொண்டு வந்து, ஆமாம், வத்தலாவது போட்டுருக்கலாம்.
இவ்வளோ தான் சுண்டைக்காய் இருந்தது.
ஆ.
அதை தேடி தேடி பறித்தேன்.
அப்படியா? சரி சரி. அது கூட பறித்து அது வத்தலை போட்டாலும் கொடுக்கலாம்ல பாப்பா.
அப்புறம் ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் பாருங்க. அது நம்மள்ட்ட கொடுத்தாலும் கொடுத்துருக்கலாம்.
ம்.
இந்த கத்திரிக்காய் பாருங்கள், ஓரங்கரம் எல்லாமே
ஆமாம்.
தண்ணி தண்ணியாக அருமையான கத்திரிக்காய் பிஞ்சு.
நிறையா வைக்கலையா?
இவ்வளோ தான் இருந்ததே பறிச்சுட்டு வந்துட்டேன்.
அது மரம் செடி நிறையா வைக்கலையா?
நாலு செடி தான் வச்சுருக்காங்க.
அப்படியா?
அப்புறம் என்ன கொடுத்தது? அப்புறம் இது மாங்காய். இந்த மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சா
மாங்காவா? ஆமாம்.
அருமையாக இருக்குது. எடுத்து வச்சிருந்தான் அந்த பையன் கையில்.
அருமையான மாங்காய்.
அவன் பையில கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தான்.
அப்படி அல்வா துண்டு மாதிரி இருக்கும் அந்த மாங்காய், நாட்டு மாங்காய்.
ம்
இது பேர் தான் நாட்டு மாங்காய்.
ம்.
அப்புறம் என்ன கொடுத்தாங்க?
இது இப்போ பங்கராபள்ளி மாதிரி.
அப்புறம் வந்து இது இது கருவேப்பிலை. ஆ இது கருவேப்பிலை.
பங்கராபள்ளி இது என்ன தெரியுமில்ல?
ம்
அந்த கற்பகத்துக்கு சடங்குக்கு வாங்கினோம் பாரு பழம், அந்த பழத்தை கொட்டையை ஊனிக்கிட்டு வந்தேன்.
ம்
அந்த கொ ஆமாம், அந்த கொட்டையோட காய் இது பங்கராபள்ளி.
அப்படியா?
காஷ்மீர்லேருந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுக்கு வருஷத்துக்கு சாமான்லாம் காஷ்மீர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஆமாம். ம் ம் ம். நான் கொல்லைக்குள்ளே இருந்துச்சேன்.
ஏதோ மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கு.
ஆமாங்கிறேன்.
அதுதான் அவங்க யாரையுமே அவங்க இது பண்ண மாட்டாங்களாம்.
ம்.
கையில்
ஆமாம்,
ம்.
எதுவுமே கடையில் வாங்க மாட்டாங்களாம்.
இதான் என்ன இருக்குது பாரு.
இன்னும் இருக்குது
ஆமா, அப்புறம் வேற என்ன காய் இருக்கு? இதை வச்சு டெய்லி ஒரு குழம்பா வச்சுக்க வேண்டியதான்.
கீரை, அப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் முருங்கைக்காய், அப்புறம் சுண்டைக்காய், பரங்கிக்காய், மாங்காய்.
ம் ஆமாம். ம் ம்.
அப்புறம் இதில் ரெண்டு ரெண்டு போட்டு மீன் குழம்பு வச்சுக்கலாம். சூப்பராக மீன் குழம்பு வச்சா ஒரு மாங்காய் வெட்டி போட்டுக்கலாம்.
ஆமாம்
அப்புறம் சாம்பார் வச்சா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு அழகான சாம்பார் வைக்கலாம். கீரை சாம்பார் வச்சுக்கலாம்.
ஆமாம்.
பரங்கிக்காய் போட்டு கூட்டு வச்சுக்கலாம்.
ஒன்றும் காயெல்லாம் கடையில் வாங்க மாட்டோம்.
கடையில் வாங்கவே மாட்டாங்களாம். இதை வச்சே வெங்காயம் தக்காளி வாங்கிட்டு வருவாங்களாம்.
ம். அவ்வளவுதான். வெண்டைக்காய் போடலையா?
வச்சு இதை வச்சே ஓட்டிக்குவாங்க.
வெண்டி செடி.
வெண்டைக்காயும் இருக்குது.
ம்.
வெண்டைக்காய் எனக்கு பிடிக்காதனால நான் பறிக்கலை. கையில் திங்க மாட்டாப்புல, அதனால நான் பறிக்கிறது இல்லை.
அப்படியா? ம். வெண்டைக்காயெல்லாம் உடம்புக்கு நல்லது.
இப்போ தான் நேற்றே என்னமோ பறித்து கொண்டு போய் பிஞ்சு பிஞ்சாக இருக்குது.
ம்
நேற்றே என்னமோ பறித்து கொண்டு போய் கொடுத்துட்டாங்களாம்.
ம்.
ஒரு சும்மா ஒரு பத்து பத்து செடி வச்சுருக்காங்க.
இது மாதிரி காய் இருக்கும் பொழுது கொண்டுக்கிட்டு வந்து கொடுத்துட்டு இந்த பயிர் செ ப- பயிர் இருக்கிறத எடுத்துகிட்டு போகலாம்ல.
அவங்களுக்கு நேரம் இல்லை. மாடு ஆடு வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எங்கேருந்து இருக்கும் நேரம்?
ம்
நானே இந்த பயிர் தூசி ஒரு சாக்கு எடுத்து நான் அந்தண்ட கொள்ளையில் கொட்டிவிட்டேன், வீணாக போயிட்டு.
ம். அன்றைக்கி ஒரு வாளி எடுத்து கொட்டியாச்சு, எலி அடித்து தூள் பண்ணி.
அந்த பக்கம் நம்ம வீட்டில் செட்டெல்லாம் பிரிச்சாச்சு. ஆனால் செட்டு இருந்தால் அந்த பக்கம் வச்சுருவேன், ஒன்றும் நனையாது.
ஆமாம் ஆமாம். ம்
இதுக்குள்ளே இப்போ இந்த திண்ணையிலேயே வச்சுருந்து இப்போ இன்றைக்கி ஒரு மூட்டை நான் எடுத்துகிட்டு போனால் உங்கள் வீட்டில் ரெண்டு மூட்டை மூணு மூட்டையும் கொண்டு கொடுத்துட்டோம்.
ம்.
இன்னும் ஒரு மூட்டை உங்கள் வீட்டில் கிடக்கு.
கிடக்குமா?
வர்றேன்னு இருக்காங்க இன்னும் பத்து நாள் சேர்ந்து வந்தால் எடுத்துகிட்டு போவாங்க.
ஆ.
நான் என்னடி பயிர் இப்போ முளை கட்டி வச்சுருக்கேன். இருபது கிலோ பத்து கிலோ முளை கட்டி இருக்கு, உடைக்கணும்.
ம் ம். உடச்சி புரட்டி.
அவ்வளோதாங்க. இன்னைக்கு சூப்பரான மத்தியானம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
சரி.
அருமையான மீன் குழம்பு. மீனுன்னா ஒவ்வொரு மீன் ஏதோ குளம் பங்கு பங்காங்க.
ஆ ஆ ஆ.
ஒரு மீன் இவ்வளோ இவ்வளோ பெரிய மீன். ஒரு மீன் ஒன்றரை கிலோ கிட்ட இருக்கும்.
ம். ஆ.
சிலேபி மீன் இவ்வளோ எடலாம்.
அப்படியா?
ஏறி நெருக்கி ஒரு மூணு கிலோ நாலு கிலோ இருக்கும். அவ்வளோலையும் திங்க முடியாது.
ம் ம்.
எல்லாம் கட் பண்ணி நானும் சேர்ந்து போய் நானும் அக்காவா அத்தான் மூணு பேருமா கட் பண்ணி அத்தான் தேய்ச்சி தேய்ச்சி கொடுத்தாங்க.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம்.
கட் பண்ணி கழுவி குழம்பு வச்சு பாதி மீன் அள்ளி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கன்னு சொன்னேன்.
ம்.
ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டு
பாருங்க, எல்லாம் எங்கள் பெரிய பொண்ணு வீட்டிலேருந்து கொடுத்துருக்குறோம். தங்கச்சி வீட்டுக்கு போய் பார்க்க போனதுக்கு எல்லாம் கொடுத்து வர சொல்லியிருக்கவோ. பாருங்க, எல்லாம் எங்கள் வீடு. காய், கத்திரிக்காய், பரங்கிக்காய், கீரை, முருங்கைக்கீரை, கருவேப்பில்லை.
நான் நார்த்தங்காய் இருக்கான். நான் வந்து வண்டியில் ஏற போகையில் அது லாஸ்ட்டு மரத்தில் இவ்வளோ இவ்வளோ பெரிய நார்த்தங்காய் இருக்குது, பறிக்கலை.
ஆ ஆ
அவங்க தான் இன்னும் ரெண்டு பேரும் விருந்தாளி வேறு வந்துட்டாங்க.
ஆஹா.
பறிக்கலை. அவங்களோட பேசிக்கிட்டு சமைச்சிக்கிட்டு உட்காந்துருந்துச்சா, அப்புறம் அதில் பறிக்கலையானுச்சு.
ஆ ஆ ஆ ஆ
அது வந்துட்டு போய் இந்த வெயில் வேறு, இன்னைக்கு ஒரு வெயில், நல்ல வெயில்.
ஆமாம்.
ஐயோ இந்த வெயிலில் நான் போகலப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நார்த்தங்காய் இருக்குன்னு சொல்லிச்சு, அதை பறிச்சுட்டு வந்துருக்கலாம், பறிக்கலை. அவ்வளோதாங்க.
ம்
அம்மாவும் வந்து நான் மத்தியானம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கையில்கிட்ட கேட்டாங்களாம், அம்மா வந்துட்டா, அத்தை வந்துட்டாங்களா, அத்தை வந்துட்டாங்களான்னு.
ஆமாம். ம் ஆமாம்.
என் தங்கச்சி அன்றைக்கி வேலையே பார்க்க விட்டுருக்க மாட்டாங்க. அக்கா வந்துட்டா கேளு, அக்கா வந்துட்டா கேளு, அக்கா வந்துட்டா கேளுன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமாம்.
இப்போ வந்தோடனே கரெக்டாக ஃபோன் அடித்தாங்க,
அப்போ இப்போ கேட்டதுனால சொன்னுச்சு அக்கா வந்துட்டு அப்படின்னு. அதான் எழுந்து ஓடியாரேன்.
ஓடியான்ட்டாங்க. ம மணி பாருங்கள், மணி ஏழு ஏழரை மணி இருக்கும் அந்த இருட்டுக்குள்ளே.
ம் ஆமாம்.
நான் கொண்டு போய் இதெல்லாம் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு போன்ட்டு கிளம்புனேன். அதுக்குள்ளே அவங்க வந்துட்டாங்க.
நான் இன்னும் டீயும் போடல, நான் போய் போடுறேன்.
இதில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
ம்
அவ்வளோதாங்க. இதை பங்கு வச்சு இப்போ என்ன செய்வேன்னா, இதில் மாங்காய், பரங்கிக்காய், கத்திரிக்காய், சுண்டைக்காய் கொடுக்க முடியாது. சுண்டைக்காய் நாலு சுண்டைக்காய் தான் இருக்குது. அதனால இது கீரையெல்லாம் இதெல்லாம் நமக்கு.
வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
பரங்கிக்காய், கத்திரிக்காய், இது மாங்காய், இதெல்லாம் ரெண்டு ரெண்டு எடுத்துகிட்டு போய் சுபாட்ட கொடுத்துருங்க.
சரி
இருப்பீங்கன்னு சொல்லி முடிச்சுக்கோங்க.
அவ்வளோதாங்க. வாங்கிட்டு வந்த காய், கறி, கீரை எல்லாமே நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி மாங்காய், சுண்டைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கும் கிடைக்குமா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.